அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கு. பிரணிஷா. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் பாரதி துவக்கப்பள்ளி ரெட்டிப்பட்டி. நான் இங்கு இப்பொழுது கதை கூற வந்துள்ளேன். ஒரு பெரிய கிராமம் இருந்துச்சா. அந்த கிராமத்து பேரு சோழவந்தபுரம். பேருக்கு ஏத்த மாதிரி சோழர்களோட கால்தடம் அடங்கி இருந்துச்சாம். அந்த கிராமத்துல எல்லம்மாள் பாட்டின்னு ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அந்த பாட்டிக்கு கதிர் என்ற ஒரு பெயர் இருந்தானா. அவன் நகரத்துல இருந்து விடுமுறைக்கு கிராமத்துக்கு வந்தானா. அவன் நகரத்துல போன்லயே வீடியோலயே இருந்ததுனால கிராமத்துக்கு வந்தது அவனுக்கு சுத்தமா பிடிக்கலையா. பறவைங்களோட கீச்சு கீச்சு சத்தம், காவேரி ஆற்றங்கரையோட சலசல சத்தமும் அவனுக்கு ரொம்ப எரிச்சலா இருந்துச்சாம். அதனால அவன் பாட்டிக்கிட்ட போய், பாட்டி பாட்டி, இந்த பறவைங்களோட கீச்சு கீச்சு சத்தம், காவேரி ஆற்றங்கரையோட சலசல சத்தமும் எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு அந்த பாட்டி வயல்வெளி கூட்டிட்டு போய் வயல்வெளியில இருக்க பச்சை பசுமையை காட்டினாங்களா. கதிர்க்கு அந்த ஊர் பிடிச்சு போயிடுச்சான். வர வழியில ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். அதுக்கு அந்த பாட்டி அந்த ஆலமரத்தை பார்த்துட்டு, இதோ இருக்குது ஆலமரம், இது உன் கொள்ளு தாத்தா வச்ச ஆலமரம், இது நிறைய வழிபோக்குல இருக்க நிழல் கொடுக்குது, நிறைய பறவைங்களுக்கு வாழிடமாவும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் ஒரு நாள் பெரிய நிறுவனம் வந்து தொழிற்சாலை அமைக்கணும்ட்டு அந்த பெரிய ஆலமரம், அந்த பெரிய ஆலமரத்தை சுத்தி இருக்கிற பல மரங்களை வெட்டணும்னு கட்டளையிட்டாங்களாம். அதுக்கு அந்த பாட்டி, வேணாம் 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 வேணாம், இது எங்க முன்னோர்கள் வேர்வை சிந்திய மண்ணு, இதை நாங்க யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அது கதிரு கைபேசியில வீடியோ எடுத்து கிராம மக்களுக்கு நகர மக்களுக்குலாம் காணொலியா போட்டு விட்டானா. இந்த கிராம மக்கள் நகர மக்கள்லாம் அதை பார்த்துட்டு அந்த பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணாங்களா. அப்புறம் அவங்க வேணாம் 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 வேணாம், நாங்க பண்ணது தப்பு தான், இனிமே நாங்களும் மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், இது நம்ம கடமை. பசுமையையும் பாரம்பரியத்தையும் காப்போம், இது நம்ம கடமை. நன்றி, வணக்கம்.